Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துடலாம். அதாவது ஒரு சொத்தின் பத்திரப்பதிவு தொடர்பாக பதிவுத்துறை சார்பில் இருந்து திருத்தி அமைக்கப்பட்ட அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு கேஸ் ஒன்று நடந்துச்சு, கோர்ட் கேஸ். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபர் வந்து ஒரு நிலத்தை பதிவு பண்ண போயிருக்காரு. அப்போ அவர் பதிவு பண்ண போகும்போது அவர்கிட்ட அசல் பத்திரம் கிடையாது, ஒரிஜினல் பத்திரம் கிடையாது, நகல் பத்திரம் மட்டும்தான் இருக்குது, ஜெராக்ஸ் வச்சுருந்துருக்காரு. அந்த நகல் பத்திரத்தை வச்சு எனக்கு வந்து இந்த நிலத்தை பதிவு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. யாருக்கிட்ட? அந்த பதிவுத்துறை சார் பதிவாளர் அலுவலகத்தில் போயிட்டு கேட்டிருக்காரு. அப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நகல் பத்திரத்தை வச்சு எங்களால் பதிவு பண்ணி தர முடியாது, ஒரிஜினல் பத்திரம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் சொல்லியிருக்காரு, எங்ககிட்ட ஒரிஜினல் பத்திரம் கிடையாதுன்னு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அந்த பத்திரம் பதிவு செய்ய வந்தவங்க வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஆதரவாக வாதாடின வக்கீல் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது நகல் பத்திரத்தை வச்சு பத்திரம் பதிவு பண்ணி தரக்கூடாது அப்படின்னு பதிவுத்துறையினுடைய எந்த அரசாணையிலும் குறிப்பிடப்படலை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து எடுத்து வச்சாங்க. ஸோ அந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, அப்போதைக்கு அந்த பதிவுத்துறைக்கு வந்த அந்த நபர்களுக்கு வந்து அந்த அவங்களுடைய பத்திரத்தை, அதாவது நகல் பத்திரத்தை மட்டும் வச்சு அவங்களுக்கு புதிய பத்திரம் ஒன்று பதிவு பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி நடந்த கேஸு. ஸோ இப்போது அந்த கேஸை வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு இப்போது பதிவுத்துறை சார்பில் இருந்து விதி 55A அப்படிங்கிறத அரசாணையில் வந்து உட்புகுத்தியிருக்காங்க. ஸோ அதை தான் அதில் சொல்லியிருக்காங்க. பதிவு சட்டம் 1908 கீழான பதிவு விதிகள் விதி 55A உட்புகுத்தி திருத்தம் வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த சப்ஜெக்டில் பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கடித எண் பார்த்தீங்கன்னா 22482, நாள் 14/9/2022. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கீழே இருக்கும். என்னென்ன ரூல்ஸ்லாம் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க, பத்திரம் பதிவு பண்ண போகும்போது என்னென்னலாம் தேவைப்படுது, ஸோ ஒரிஜினல் பத்திரம் இல்லை அப்படின்னா நகல் பத்திரத்தை வச்சு பதிவு பண்ணலாமா, அப்படி நகல் பத்திரத்தை வச்சு பதிவு பண்ணணும்னா அது கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரியான நிறையா டீட்டெயில்ஸ் வந்து இந்த இதில் வந்து கொடுத்துருக்காங்க இந்த அரசாணையில். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், இந்த மாதிரியான அரசாணையெல்லாம் நீங்கள் போய் எங்கே வந்து டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். ஸோ இதை ஃபஸ்ட்டு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், எப்படி வந்து ஆன்லைன் மூலமாக இந்த மாதிரியான பதிவுத்துறை சார்ந்த அரசாணைகள்லாம் டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, tnreginet.gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த அரசாணை இந்த PDF ஃபைலுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஓகே, இப்போது இந்த வெப்சைட் நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல மேலே பாருங்கள், சுற்றறிக்கைகள் அப்படின்னு இருக்கும். இது வந்து தமிழ் லாங்குவேஜில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு இந்த பேஜ் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த லாங்குவேஜ் வந்து மாற்றிக்கலாம். இந்த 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 இடத்துல இங்கிலீஷ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் தமிழ் லாங்குவேஜுக்கு மாற்றிக்கலாம். ஓகே, இப்போ இந்த சுற்றறிக்கைகள் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் அந்த பேஜ் கொஞ்ச நேரம் லோட் ஆகிட்டு அடுத்து உங்களுக்கு இன்னொரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றறிக்கைகள் அப்படிங்கிற பேஜ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் கீழே அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா நாலாவதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆவணப்பதிவு சம்மந்தமான எந்த ஒரு டாக்குமெண்ட் இருந்தாலும் இதில் தான் நீங்கள் போய் பார்க்கணும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வந்து ஆவணப்பதிவு. இதில் இந்த ப்ளஸ் சிம்பிள் போட்டிருப்பாங்க, இது வந்து கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு ஒவ்வொரு அந்த அரசாணைக்குண்டான டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஓப்பன் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வரிசை எண், அரசாணை எண், கடித எண் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து அரசாணை எண் 22482, டேட் வந்து 14/9/2022, அரசாணை நாள் பார்த்தீங்கன்னா 15/9/2022. ஸோ அதுக்குண்டான தலைப்பை வந்து கொடுத்துருப்பாங்க. Then next வந்து இந்த அரசாணை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா அந்த பதிவிறக்குக அப்படின்னு போட்டு அதோடைய டவுன்லோடு எவ்வளோ எம்பி அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த பதிவிறக்குக அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், அதற்கான PDF file வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பாருங்கள் டவுன்லோட் ஆயிடுச்சு. டவுன்லோட் ஆனதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த PDF file open ஆகிக்கும். ஸோ இவ்வளோ தாங்க, ரொம்ப சிம்பிளாக வந்து பதிவுத்துறை சம்மந்தமான அரசாணை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ பதிவுத்துறையிலே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. ஆவணப்பதிவு, கூட்டு நிறுவன பதிவு, ஸோ இந்த மாதிரியான நிறையா டாக்குமெண்ட் இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பத்திரிகை செய்தி டவுன்லோட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அரசாணை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. ஓகே, இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பொருள் ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இருந்தாலும் இன்னொரு தடவை பதிவிற்கு தாக்கல் செய்யப்படும் ஆவணங்களுடன் முன்பதிவு அசல் ஆவணம், வில்லங்கச் சான்று தாக்கல் செய்யப்படாத நிகழ்வில் பதிவினை மறுப்பதற்கு பதிவு அலுவலர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். நான் என்ன சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஸ்டோரி சொன்னேன் பார்த்தீங்களா, அதே தான். அதாவது பதிவு அலுவலர்களுக்கு வந்து அதிகாரம் கொடுத்துட்டாங்க. என்ன இல்லை அப்படின்னா அசல் ஆவணமும் வில்லங்கச் சான்றும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பத்திரப்பதிவு பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த விதி என்ன நான் சொன்னேன் பார்த்தீங்களா 55A, இதில் வந்து இன்னும் நிறையா ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துருங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் கெசட் எக்ஸார்டினரி அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க. So part 3 section 1A notifications by government commercial taxes and registration department, வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்பில் இருந்து இது வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா விதி எண் 55Aல வந்து ஒரு 4-5 பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. ஒவ்வொரு பாயிண்ட்டும் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஸோ இது வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட் யூஸ் பண்ணி தமிழில் கன்வெர்ட் பண்ணி கூட படிச்சுக்கோங்க. அப்படின்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகே, இதில் இந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது நீங்கள் பத்திரம் பதிவு பண்ண போகும்போது அந்த சொத்தினுடைய ஒரிஜினல் பத்திரம், ஒரிஜினல் டீட் இருக்குது பார்த்தீங்களா, அசல் பத்திரம் வந்து கட்டாயமாக தேவைப்படும். ஸோ அந்த அசல் பத்திரம் கட்டாயமாக இருக்கணும். அதே சமயம் வில்லங்கச் சான்று EC encumbrancecertificate இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்த வில்லங்கச்சான்று வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு டைம் லிமிட் கொடுத்துருக்காங்க. 10 நாளைக்குள்ளார இருக்கணும். அதாவது நீங்கள் எந்த தேதியில் வந்து பத்திரப்பதிவு பண்ண போகிறீங்களோ அந்த தேதிக்கு முன்னாடி 10 நாளைக்குள்ளார நீங்கள் அந்த வில்லங்கச்சான்று எடுத்துருக்கணும். ஸோ அப்படியேப்பட்ட ec கொடுத்தா மட்டும்தான் அந்த பத்திரப்பதிவுத்துறை அலுவலர் வந்து பதிவு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நம்மளுக்கு என்ன வேணும், அசல் பத்திரம் கட்டாயமாக தேவை. அதே மாதிரி ec பொறுத்த வரைக்கும் 10 நாளைக்கு உள்ளே எடுத்த ஈஸியாக இருக்கணும். பத்திரப்பதிவு தேதியிலிருந்து 10 நாளைக்கு உள்ளே எடுத்த ஈஸியாக இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த பத்திரப்பதிவு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அது ஒரு பாயிண்ட்டு. ஓகே, அடுத்ததாக ரெண்டாவதாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாவதாக வந்து இப்போது நம்ம வில்லங்க சான்றில் வந்து எந்த ஒரு ரிமார்க்ஸும் இருக்கக்கூடாது. அதாவது ரிமார்க்ஸ்ன்னு சொல்ல போனால் ஒரு சொத்தை வந்து நீங்கள் அடமானம் வச்சுருப்பீங்க. அடமானம் வச்சுருந்தா அதை மென்ஷன் பண்ணியிருந்தாலோ அல்லது ரெண்டு சொத்தை வந்து ஒன்றா இணைக்கிறதுக்கு நீங்கள் அந்த வில்லங்க சான்றில் வந்து கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலோ அல்லது சேல் அக்ரிமெண்ட் விற்பனை பத்திரம் போட்டிருந்தாலோ அல்லது லீஸ் அக்ரிமெண்ட் அதாவது குத்தகை நீங்கள் விட்டிருந்தாலோ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு விற்பனை பத்திரம் வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒரு டைம் லிமிட் வந்து போட்டிருப்பீங்க. ஸோ இந்த தேதி வரைக்கும் இது வந்து விற்பனை பத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சுருப்பீங்க. அது வந்து ஈஸியில் காமிச்சிட்ருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அந்த விற்பனை பத்திரத்தினுடைய தேதி முடியாததுக்கு முன்னாடி நீங்கள் போய் அந்த சொத்தை வந்து பத்திரப்பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா அப்போது அந்த பத்திரப்பதிவுத்துறை அலுவலர் வந்து பதிவு பண்ணி தரக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துட்டாங்க. அதாவது அந்த டைம் லிமிட் முடியாததுக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டு அந்த பத்திரத்தை வந்து பதிவு பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு குத்தகைக்கு நம்ம ஒரு சொத்து விட்டுருக்கோம் அப்படின்னாலும் அந்த குத்தகைக்குன்னு ஒரு டைம் லிமிட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைம் லிமிட் முடியாததுக்கு முன்னாடி நம்ம போய் அந்த பத்திரத்தை பதிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி NOC certificate, no objection certificate இல்லை அப்படின்னாலும் பத்திரம் பதிவு பண்ணி தரக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து கொண்டாந்துட்டாங்க. ஓகே, அடுத்ததாக இப்போ மூணாவது பேராகிராஃபில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இப்போ வந்து உங்ககிட்ட ஒரு சொத்தினுடைய ஒரிஜினல் பத்திரம் இல்லை, எந்த கேஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அது வந்து உங்களுடைய பூர்வீக சொத்து, ரொம்ப நாளாக அது உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ அதனால் உங்ககிட்ட வந்து பத்திரம் எதுவுமே இல்லை. அப்படியேப்பட்டவங்க பத்திரப்பதிவு பண்ண போகும்போது எந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் வந்து பட்டா காப்பி வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பட்டா காப்பி வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுத்த பட்டா காப்பி. அதை தவிர வந்து டேக்ஸ் ரிசிப்ட் வந்து கொடுக்கலாம். வரி செலுத்தியிருப்பீங்க பார்த்தீங்களா, ஸோ அதற்கான டேக்ஸ் ரிசிப்ட் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பாயிண்ட்டு. ஒன்று வந்து உங்ககிட்ட அசல் பத்திரம் இல்லை, எப்போ அப்படின்னா எந்த கேஸில் நீங்கள் வந்து ரொம்ப நாளாக அந்த சொத்து பூர்வீக சொத்தாக இருக்கும் பட்சத்தில் உங்ககிட்ட அசல் பத்திரம் இல்லாத போது நீங்கள் வந்து பட்டா காப்பியோ அல்லது அந்த சொத்திற்கு வரி செலுத்தியதற்கான ரசீது வச்சு நீங்கள் அந்த பத்திரம் வந்து பதிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்படுது. அடுத்ததாக அந்த சொத்திற்கு ஒரு பர்டிகுலராக ஒரு சொத்திற்கு வந்து ஒரிஜினல் பத்திரம் இருந்திருக்கு, ஆனால் அந்த ஒரிஜினல் பத்திரம் வந்து நீங்கள் தொலைச்சிட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில், தொலைச்சிட்டிங்க அல்லது ஒரு நேச்சுரல் கலாமிட்டிஸ்னால அது வந்து என்னாச்சு, டேமேஜ் ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கேஸ் கொடுத்து அதை வந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டாக நீங்கள் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வைக்கணும். உங்களுடைய அசல் பத்திரம் வந்து தொலைஞ்சு போச்சு, அது வந்து நான் ட்ரேசபிள், அதை எங்களால் கண்டுபிடிச்சி தர முடியல அப்படிங்கன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கிக்கணும். அது கூட வந்து என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி என்னுடைய அசல் பத்திரம் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிறத நீங்கள் ஒரு லோக்கல் நியூஸ் பேப்பரில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கணும். ஸோ அது பப்ளிஷ் பண்ண copy plus non traceable certificate இது ரெண்டையும் கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ரெண்டாவது கேஸு. ஸோ மொதல் கேஸ் வந்து பூர்வீக சொத்து, அதனால் பத்திரம் கிடையாது. இப்போ வந்து பத்திரம் இருந்ததுக்கு அதை நான் வந்து தொலைச்சிட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் போலீஸ்கிட்ட நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கணும். அதே சமயம் லோக்கல் நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரி என்னுடைய சர்டிஃபிகேட் ஒரிஜினல் பத்திரம் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த காப்பி நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் பதிவு பண்ணி தருவாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஓகே, அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு பொறுத்த வரைக்கும், அதாவது that protection of the previous original deeds shall not be necessary where the government or a statutory body. Okay, இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ அரசாங்க தரப்புல இருந்து ஒரு நிலத்தை வந்து பதிவு பண்ண போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட ஒரிஜினல் பத்திரம் இருக்காது. ஒரு சில டைம் வந்து ஒரு நிலம் புதுசாக பதிவு பண்ணும்போது அப்போ ஒரிஜினல் பத்திரம் வந்து இருக்காது. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய நாலேஜில் வந்து பதிவு பண்ணி தரலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஓகே, அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டரிங் ஆஃபீஸருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த அலுவலருக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு நபர் வந்து பத்திரம் பதிவு பண்ண வராரு, அவர் வந்து எல்லா ஒரிஜினல் டாக்குமெண்ட்டும் வச்சுருக்காரு, இப்போ ஒரிஜினல் அசல் பத்திரம் எல்லாமே வச்சுருக்காரு அப்படிங்கும்போது இந்த மாதிரி அசல் பத்திரத்தெல்லாம் நான் வெரிஃபை பண்ணி பார்த்துட்டேன், எல்லாமே ஓகேவாக தான் இருக்குது அப்படிங்கிறத இந்த பத்திரத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பேஜ்லேயே வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த வெரிஃபைடு அப்படின்னு போட்டு யார் வந்து பதிவுத்துறை அந்த அலுவலரோ அவருடைய சீல் வந்து கொடுத்து அவருடைய சிக்னேச்சர் வந்து போட்டிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அடுத்த பாயிண்ட். அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் வந்து எல்லா டாக்குமெண்ட்டுமே இருக்குது அப்படின்னா எல்லா டாக்குமெண்ட்டையும் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த அசல் பத்திரம் இல்லைன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அசல் பத்திரம் இல்லை, தொலைஞ்சு போச்சு. ஸோ அப்போ வந்து போலீஸ் சர்டிஃபிகேட்லாம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனுடைய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி அதோடைய ரெக்கார்டு வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அசல் பத்திரம் வேணும். அசல் பத்திரம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்குண்டான supportive documents, police non traceable சர்டிஃபிகேட்டோ அல்லது பூர்வீக சொத்தாக இருந்தால் பட்டா காப்பியோ அல்லது வரி கட்டின அந்த ரசீதோ நீங்கள் கொடுத்து பத்திரம் வந்து பதிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த அரசாணையில் அது வந்து கொடுக்கப்படல. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த கேஸில் வந்து வக்கீல் வாதாடும் போது கேஸை வந்து யார் பதிவு பண்ண வந்தாங்களோ அவங்க பக்கம் திரும்பிச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக கொடுத்துட்டாங்க. விதி எண் 55A வந்து உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா நான் என்னோடய சேனல்லே வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அந்த மாதிரி என்கிட்ட ஒரிஜினல் டீட் இல்லை, அசல் பத்திரம் இல்லை, பட் நான் வந்து பத்திர பதிவுத்துறையில் போய் பதிவு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட், சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக பதிவு பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மேற்கொண்டு என்னோடய சேனலை subscribe பண்ணி என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.